சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய தனித்துவமான ஜாதகம் பார்க்கறது, அதுக்கு வந்து முதல்ல கீழ்காணும் இந்த நம்பர், இதன் மூலமாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா எளிய தட்சிணையின் மூலமாக உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்தை பார்க்கலாம். இது ஒன்று. இல்லைங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் இலவசமாக பார்க்கணும், நாங்கள் ரொம்ப சூழ்நிலை சரியில்லாத சூழ்நிலையில் இருக்கோம், பொருளாதாரத்தில் ரொம்ப இதுவாக இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு அரிய வாய்ப்பாகத்தான் நான் இப்போ சொல்கிறேங்க. என்ன செய்யுங்க அப்படின்னா, நீங்கள் உங்கன்னு உங்களுக்கு பார்க்கணுமா, இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு பார்க்கணுமா, உங்கள் குழந்தைகளுக்கு பார்க்கணுமா, யாருக்கு நீங்கள் பார்க்கணுமோ அவங்களுடைய முழு பெயர், அவங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகிய விவரங்களை எழுதி அவங்களுக்கு நீங்கள் என்ன கேள்வி வேணுமோ அந்த கேள்விகள் அத்தனை கேள்வியையும் அந்த லெட்டர்லேயே எழுதி கீழ்காணக்கூடிய இந்த அட்ரஸுக்கு போஸ்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் லெட்டரை அனுப்பிட்டீங்க, எனக்கு அந்த லெட்ரு போஸ்ட் மூலியமா கிடைச்சிருங்க. இப்போ அந்த லெட்டரில் எனக்கு என்னென்ன வந்துரும்னா, நீங்கள் யாருக்கு ஜாதகம் பார்க்கணும், அவங்களுக்கு என்ன விவரம் வேணும், உங்களுடைய கேள்விகள் என்ன, எல்லாமே எனக்கு வந்துடும் இல்லைங்களா? அதை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னா, உங்களுடைய ஜாதக பலனுக்கான வீடியோவை இந்த சேனல்ல போஸ்ட் பண்ணுவோம். அப்போ அதை அந்த வீடியோவை நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோவை பார்த்து உங்களுடைய கேள்விக்கான பதில் என்ன, நீங்கள் என்ன செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் விலாவரியாக புரிஞ்சுக்க முடியும். அப்போ இதில் போடக்கூடிய வீடியோ நீங்கள் உடனே அதை கவனிச்சாதானே உங்களுக்கு அது பலன். அதனால் இதில் போடக்கூடிய வீடியோ உடனே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலை பின்தொடருங்க. உங்களுக்கு உடனடியாக நீங்கள் போடக்கூடிய லெட்டருக்கான பதில் கிடைக்கும். சிவாய நமக. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படியான பலன்கள் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாசத்துல என்னென்ன நாட்கள் நல்ல தினங்கள் இருக்கு, என்னென்ன விசாரங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். முதல்ல இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ராமபிரான் அவதாரம் செய்த ஸ்ரீராம நவமி வருதுங்க. அன்றைய தினம் வந்து பெருமாளுக்கு உகந்தமான அந்த பயத்தம்பருப்பை ஊற வச்சு செய்கிறது, பானகம் நிவேத்தியம் பண்ணுறது, நீர்மோர், இதெல்லாம் வந்து அவர் விசேஷமான நிவேத்தியங்களை பண்ணி அவரை வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருது. இந்த பிரதோஷ தினம் ரொம்ப அற்புதமான நல்ல நாளாக அமைகிறது. அடுத்தது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகவும் பிள்ளையாருக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அதே போல ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஷஷ்டி வருகிறதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதிய வீடுகள் கட்டுவதற்கும் புதிய ஆலயங்கள் துவங்குவதற்கு மடம் மாளிகைகள் இதெல்லாம் கட்டுறதுக்கு ரொம்ப சாதகமான நாளானது வாஸ்து நாள் அப்படின்னு பேர். அந்த வாஸ்து நாள் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி அடுத்தது இன்னொரு ஒரு பிரதோஷம் வருதுங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமையில ஒரு பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி இந்த மாதத்துல நிறைய முகூர்த்த நாள் வருதுங்க. ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி, ஏழாம் திகதி, ஏப்ரல் ஒன்பது, பதினொன்று, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, முப்பது ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள். அதனால் இது மாதிரி தினங்களில் ஏதாவது சுப காரியங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அன்றைய தினம் எதுவும் சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா, எது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலன் சந்திரபலன் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஆரம்பிங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. சிவாய நமக. மேச ராசியாகிய உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன மாதிரி ஒரு பலன்கள் இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் செலவை கொடுக்கக்கூடிய மாதமாக வருதுங்கிறத முதல்ல கவனத்தில் வச்சுங்க. ஏன் அப்படின்னா அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் மறைஞ்சிருக்காரு. இந்த மாதத்தினுடைய முதல் பதினஞ்சு தேதி வரைக்குமே அவர் மறைஞ்சு தான் இருக்காரு. அதனால கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் கட கட்டுக்கடங்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். எடுத்தோடனே என்னங்க செலவை பற்றி சொல்லி பயமுறுத்துறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் பாவத்தில் இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் இருக்கார். அது ரொம்ப ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாங்க. ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறதுங்கிறது வந்து பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, செலவுகள் அதிகமாக இருக்கும்னு. செலவுகள் எந்த அளவுக்கு அதிகமாக வருதோ அந்த அளவுக்கான வருமானத்தையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாரு. அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல நிம்மதி பெருமூச்சு விடலாம் நீங்கள். இது ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க உங்களுக்கு. அடுத்ததாக உங்களுடைய லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய முதல்ல வந்து செவ்வாய் பகவான் அவர் வந்து மூணாம் பாவத்தில் இருக்காருங்க. செவ்வாய் பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன். மூணாம் பாவம்ங்கிறது தைரியஸ்தானம், வீரஸ்தானம் அப்படின்லாம் பேரு. சகோதரர்களை குறிக்கக்கூடியதும் அந்த மூணாம் பாவம். அவர் அஷ்டமாதிபதி மூணாம் இடத்துல போறதுனால மேசராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு முதல்ல விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழாம் தேதி இந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை வரைக்கும் செவ்வாய் பகவான் மூணாம் பாவத்தில் இருக்காரு. அதனால அந்த முதல் ஏழு தினங்கள் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறது, எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப நல்லதுங்க.
இந்த ஏழாம் தேதிக்கு மேல நாலாம் பாவத்துக்கு மாறிடுவார். நாலாம் பாவம்ங்கிறது சுகஸ்தானம், மாத்திருஸ்தானம் அப்படின்னு பேரு. வீடுகளை குறிக்கக்கூடிய கிரகங்கள், சொந்த வீடுகளை தரக்கூடியது, வாகனங்களை தரக்கூடியது, யோகத்தை தரக்கூடியது, நல்ல கல்வியை தரக்கூடியது நாலாம் பாவம். அந்த இடத்துக்கு வந்து இப்போ செவ்வாய் பகவான் வந்துடுறதுனால மனைவியுடன் இருக்கக்கூடிய, அதாவது கணவன் மனைவியிடம் இருக்கக்கூடிய அன்புகள் நல்லா அதிகரிக்கும். நல்லா விட்டு கொடுத்து போறது, நல்ல முன்பை விட அதீதமான நல்ல அன்புடன் வெளிப்படுத்துவீங்க. நாலாம் பாவத்துல செவ்வாய் பகவான் போறது அப்படிங்கிறது வீட்டுக்கு உபகரண பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தலாம். வீட்டுக்கு தேவையான மின் சாதனமான உபகரண பொருட்கள் அல்லது வேற ஏதாவது வந்து வீட்டிற்குன்னு தேவையான வாகனங்களை வாங்குறது, இது எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டதை குறிக்கக்கூடியவர். அதனால வீட்டுக்கு உபகரண பொருட்கள் வாங்குவதற்கோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய உபகரண பொருட்களை பழுது நீக்கி அதை வந்து சரி பண்ணுவதற்கான வாய்ப்போ அது சார்ந்த செலவுகளையோ தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதி கொண்டவராக இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு உங்களுடைய ராசிநாதன் வகையில. அடுத்ததாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த புத பகவான் உங்களுடைய மூன்றாம் அதிபதி. அந்த மூன்றாம் அதிபதி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதினொன்றாம் பாவத்துல இருக்காரு முதல் பத்து தேதிகள் வரைக்கும். அதனால சொந்த தொழில் செய்யக்கூடிய மேசராசிக்காரங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா சொந்த தொழில அதி அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். முன்பை விட பன்மடங்கு. ஏன்னா புத பகவான்கிறது இரண்டு அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட வகையில ஏற்படக்கூடிய விஷயங்கள்ல பொருளாதார வழிகளை எல்லாம் குறிக்கக்கூடியவராக இருக்காரு. அதனால புத பகவானுடைய அனுகிரகத்தினால இரண்டு தொழில்கள் அல்லது மூன்று தொழில்கள், ஒரு வேலை மட்டும் தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன் இல்லதுன்னா கு- குறிப்பிட்ட நேரம் ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் செஞ்சு அதுல வந்து அதுல ஏதோ ஒரு பகுதி நேரமான ஒரு வேலையின் மூலமாக ஏதோ பொருளாதார வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தருதுங்க. அது ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுது. அடுத்ததாக பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் பதினோராம் பாவத்துல தான் இருக்காரு. பதினோராம் பாவத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெறறதுனாலங்க நிர்வாகத்திறன் நல்லா அதீதமாக இருக்கும். முன்பை விட பன்மடங்காக அதிகரிக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. திருக்கணித முறைப்படி தான் வந்து இப்போ சனி பயிற்சி ஆயிருக்கு. வாக்கிய முறைப்படி சனி பயிற்சி இன்னும் நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பயிற்சி நடக்குது. அதை நீங்கள் நல்லா மனசில் கவனமாக வச்சுங்க. அது மாதிரி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் பாவத்தில் கேது பகவான் இருக்கார் இல்லைங்களா, பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இருக்கார் இல்லைங்களா, ரெண்டு பேருமே பயிற்சி ஆகிறாங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை ராகு கேதுவினுடைய பயிற்சி நடக்குது. இது மேச ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். ஏன்னா ஆறுல இருக்கக்கூடிய கேது பகவான் ஆறாம் பாவத்தில் இருந்துட்டு அப்படியே பேக்ல அஞ்சாம் பாவத்துக்கு வராரு. பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படியே பேக்ல பதினோராம் பாவத்துக்கு வராரு. கேது வந்து ஆறுல இருந்து அஞ்சுக்கு வராரு, ராகு பகவான் பன்னெண்டுல இருந்து பதினொன்னுக்கு வராரு. இப்போ இந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து எதிரிகளை குறிக்கக்கூடியது, உடல் நோய்களை குறிக்கக்கூடியது, கடினமான உழைப்புகளை தரக்கூடியதெல்லாம் ஆறாம் பாவம். அந்த இடத்துல இருந்து கேது பகவான் நிவர்த்தி ஆகி அஞ்சாம் பாவத்துக்கு வராரு. அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடியது, குழந்தைகளை தரக்கூடிய புத்திரஸ்தானம் அப்படின்னு பேரு அஞ்சாம் பாவத்துக்கு. இப்போ அந்த இடத்துல பாக்கியஸ்தானாதிபதி அந்த இடத்துல வந்து கேது பகவான் ஞான மோட்சக்காரகனாக இருக்கக்கூடிய கேது பகவான் வராரு. இது வந்து ரொம்ப நல்லது. தெய்வ வழிபாட்டிலே வெற்றியை தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். பல வகையான விஷயங்களை, அதாவது வந்து நீங்கள் வந்து ஒரு தெய்வத்துக்கு வழிபாடு செய்யணும்னு ஏதோ வேண்டிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். அதை செய்ய முடியாமல் ஏதோ தட்டி தட்டி போயிட்டு இருக்கு. பல வகையில் அதில் ஏதோ ஒரு சங்கடங்கள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கிளம்பலாம் கோயில் கிளம்பலான்னு பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு சங்கடங்கள் வருது, அல்லது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையின் மூலமாக அல்லது பொருளாதார தேவையின் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் ஒரு லீவு கிடைக்காமல் இருக்கிறதுக்கோ, அல்லது திடீர்னு வந்து வேற ஏதாவது ஒரு சங்கடங்கள், யாருக்காவது திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கோ அப்படின்னு வந்து நீங்கள் சாமி கும்பிட்றதுல தாமதம் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ அந்த கேது பகவான் பதினொன்றுக்கு வந்துட்டார் இல்லைங்களா, இந்த காலத்துல தெய்வ வழிபாடுங்கிறது சித்தியாகுங்க. அதனால வந்து ரொம்ப நல்ல வகையில இந்த சாமியை எப்பெல்லாம் கும்பிடணும்னு நினைக்கிறீங்க உடனே கிளம்பி போய் அந்த சாமியை கும்பிட்றதுக்கு, வெளியூர்ல இருக்கக்கூடிய சாமியா இருக்கலாம், அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய சாமியா இருக்கலாம், உங்க குலதெய்வமா இருக்கலாம். அந்த சாமியை போய் கும்பிடணும்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க, அல்லது ஏற்கனவே ஏதாவது பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க, சாமி உனக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்து வெத்தலை பாக்கு வச்சு அர்ச்சனை பண்ணி தரேன், உனக்கு வந்து ஒரு பொங்கல் வைக்கிறேன், இது மாதிரி குழந்தைக்கு மொட்டை போடுறேன், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதை வச்சு நைவேத்தியம் பண்றேன், படைக்கிறேன்னு ஏதோ வேண்டியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த கேது பகவான் இருக்கார் இல்லைங்களா அஞ்சாம் பாவத்தில், இந்த சமயத்தில் அந்த குரு ராகு கேதுவினுடைய பயிற்சி ஆன பிறகு கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நீங்கள் உங்கள் மனசில் என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் செஞ்சிருவீங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு பகவான் பதினொன்றாம் பாவத்தில் வர்றதுதாங்க. ராகு பகவான்கிறவர் வந்து வெளிநூறு, வெளிநாடு, வேற்று மொழி பேசுகிறவங்களை குறிக்கக்கூடியவருங்க. அதே போல போக போக்கியக்காரனாக இருக்கக்கூடியவர். பதினொன்றாம் பாவங்கிறது லாபத்தை கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் இந்த கேது பகவான் வர்றதுனால வெளியூர் வெளிநாடுகள் போகிறதுக்கான யோகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணுறாரு மேசராசிக்காரங்களுக்கு. அதனால ரொம்ப நாளாக ஏதாவது வெளியூர் போகணும், அல்லது வெளிநாடு போகணும், இல்லை ஒரு சம்பாத்தியம் பண்ணணும், அல்லது இன்பமாக ஒரு சுற்றுலாக்கள் போகணும், ஒரு ஒரு டூரிஸ்டாக போயிட்டு வரணும், இப்படிலாம் ஆசைப்படுறவங்க இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருதுங்க மேசராசிக்காரங்களுக்கு. குறிப்பாக இதில் வந்து செலவு அதிகமாக வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களாங்க. ஏன்னா சூரியன் வந்து பன்னெண்டாம் பாவத்தில் இருக்காரு, பதினாலாம் தேதிக்கு மேலே தான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துக்கு வராரு. அதனால் அந்த செலவை குறைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, சிவபெருமானை வழிபாடு பண்ணணுங்க. பிரதோஷ தினங்கள் முன்னாடி சொன்ன பாருங்க, ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஆகிய தினங்கள் இரண்டு தினம் சிவபெருமானுக்கு வந்து பிரதோஷம் வருதுங்க. அன்றைய தினத்தில் வந்து பெருமாளுக்கு வில்வத்தினால சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும், செலவுகள் கண்டிப்பாக குறையும். சிவாய நமக.